தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் Athigaram 78, Padaich Cherukku. குறள் எண் 778. உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், போரென்றால் உயிரையும் மதியாது போராடும் வீரர்கள் அரசன் கோபப்பட்டாலும் தங்கள் செயல் குன்ற மாட்டார்கள், வீரம் இழக்க மாட்டார்கள், போராடுவார்கள்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், போரில் உயிரையே கொடுக்க துணிந்து போராடும் வீரர்களை அவர்களது அரசனே அவர்களிடம் கோபப்பட்டாலும் அவர்கள் செய்ய வேண்டிய செயலில் இருந்து தடம் மாற மாட்டார்கள். அதே வீரத்தோடு எதிரிகளிடம் போரிடுவார்கள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க அடிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.